பூஜ்ஜியாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம லதாயச பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மாத ராசி பலன் ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் இந்த மாதத்தில் இரண்டு முக்கியமான நாட்கள் ஜூன் ஆறாம் தேதி அமாவாசை திதி வருகிறது ஜூன் இருபத்தி ஒன்று பௌர்ணமி திதி வருகிறது இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப்பருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சூரிய பகவான் ஜூன் பதினஞ்சு தேதி வரைக்கும் ரிஷபத்துலேயும் பதினஞ்சு தேதி பிறகு மிதுனத்துக்கு வந்து பலனை தரப்போகிறார் குரு பகவான் பொறுத்தவரைலேயும் பத்தாம் இடத்துல இருக்கார் பத்துக்குடிய சுக்கரனும் பத்தாம் இடத்துல பாஞ்சினாள் அதுக்கப்புறம் பதினஞ்சு பதினாறாம் தேதிக்கு பிறகு பத்துக்குடையவ சுக்கரன் பதினோராம் இடத்துக்கும் வந்த புத பகவான் ரெண்டு பதினொன்று குடையவன் பதினொன்றிலே அதிகபட்சமாக இருக்கார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரகங்கள் சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலன்களை பாரி வழங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின் சொல்லலாம் ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருந்து இருக்கிறதே பெரிய விஷயம் உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றியோ இல்லை நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை பற்றியோ இருந்து அதில் முனைப்போடு இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் முதல் பதினஞ்சு நாள் அடுத்த பதினஞ்சு நாள் ராசி அதிபதி பதினோராம் இடம் வந்துடுறார் இன்னும் சூப்பர் எண்ணிய செயல் ஈடேறது போகிறது தொற்றதெல்லாம் தொடங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் ஸோ இப்படி ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பதால் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு திருப்பு முனையான மாதமாக இருந்த போதிலும் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் ரெண்டுக்குடையவன் ரெ பதினொன்று ரெண்டு பதினொன்று குடையவன் பதினொன்றில் பத்துக்குடையவன் பத்தில் பதினொன்றில் இப்படி கிரகங்கள் சஞ்சார நிலை சூப்பராக இருக்கிறதாலையும் ரொம்ப அற்புதமாக இருக்க போகிறது ஆனாலும் ராசியை சனி பார்க்குறார் இருந்தபோதிலும் டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க மந்திச்சு மாதிரி இருப்பீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாத தருணத்தில் தவிப்பீங்க ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் ராசிநாதன் நல்ல ஆனால் ராசியை சனி பார்க்குறாத சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய தருணமாக கூட வரும் அப்படின்னு சொல்லலாம் இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு இந்த ரெண்டில் கேது இருந்தார் இப்போது கேது எழுந்துட்டு தான் இருக்கார் இந்த ரெண்டில் கேதை தனித்து இருந்து நீங்கள் உங்களை குரு பார்க்காம இருக்கும்போதெல்லாம் குடும்பத்தில் நல்ல பிரச்சனை சண்டை சச்சரவு பிரச்சனைகள் கணவன் மனைவி இடையே பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் இப்படி போயிட்டு வந்த காலமும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஆனால் இப்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலை ஈகோவை விட்டு கொடுத்து ஒத்துருக்கொத்துரு அன்னோன்னியமாக இருக்கக்கூடிய காலம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் பிரச்சனை வந்துச்சோ உங்கள் சொல் எடுபடலை ரெண்டு கேது இருந்தாலும் பிரச்சனையாக தான் இருந்துச்சு ஆனால் இப்போ குரு பார்க்கறது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை வந்தாச்சு பல வரவு வந்தாச்சு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது உங்களுக்கு குடும்ப சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் இந்த ரெண்டாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ டேமேஜாக இருந்தது இப்போ அவ்வளோக்கு எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு குடும்பஸ்தானம் சிறப்பாக குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை கண்டிப்பாக ஏற்பட போகுது மூணுக்குடைய முயற்சி ஸ்தானாதிபதி பத்தாம் இடம் பதினோராம் இடத்தில் இருக்கிறதால எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் சந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது எடுக்கின்ற சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றியை பேட் பெற்றுத்தரும் அடுத்தது நாலாம் இடத்தை சனி பார்த்தார் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டது உங்களுக்கும் உடம்பு முடியாமல் போச்சு ரெண்டாவது வண்டி வாகனங்கள் செலவு வச்சுது அசையாக சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் இப்படி பலவாரான பிரச்சனைகள் சுகக்கேடு உங்களுக்கு உடம்பு முடிஞ்சு முடியல மருத்துவமனைக்கு போனீங்கன்னு சொல்லணும் அந்த அளவுக்கு இருந்தது இப்போவும் அதே சனி பார்த்துக்கிட்டு இருக்கார் ஆனால் குரு பார்வை கோடி நன்மை இப்போ அப்படியே உள்ட்டான் பாசிட்டிவாக நெகட்டிவாக இருக்கிற விஷயம் கூட அப்படியே பாசிட்டிவாக மாறும் தாய்க்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாகி சகஜமாயி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை வண்டி வாகனங்களால் அசையா சொ அதாவது வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை வண்டி வாகனங்கள் சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் கல்வி ஸ்தானமாக இருக்கிறதால பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு அடையும் அவங்க எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ அந்த கோர்ஸில் சேர்த்து விட்டு நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடம் சுகஸ்தானம் நல்ல சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் ஆறாம் இடத்தையும் குரு பாக்குது ஆரோக்கியவாசியாகவும் இருக்க போகிறீங்க இது பெரிய விஷயம் இல்லைங்களா இந்த சுகவாசியாக இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் ஆரோக்கியமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலை இந்த ராசி அன்பர்களுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சிக்குடைய குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதா குலதெய்வத்தின் பிளெஸிங் ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதத்தால் நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்குது இது ஒரு மைனஸ் தாங்க ஏழில் சனி இருக்குன்னு சொன்னால் எங்கே போனாலும் மூஞ்சி பொருள்னு வச்சுருப்பாங்க விரோதத்தன்மை பாராட்டுவாங்க யாரும் உங்களை வந்து உடனே அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க அப்படி ஒரு நிலை ஏழு சனி இருந்தால் விரோதம் பாராட்டுதல் சென்றமிடமெல்லாம் வெறுப்பு சிறப்பு இல்லை வெறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு எல்லாம் வெறுப்போடு இருப்பாங்க நீங்களும் அதே வெறுப்போடு போய் எதையும் அட்டன் பண்ணக்கூடாது ரெடிமேட்டாக ரெ புண் புன்னகையை வரவழைத்து கொண்டு நீங்கள் போய் ஒரு அணுகினீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் இல்லைன்னா நீங்களே பெருசாக்கி விட்டுருவீங்க அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது மற்றபடி நண்பர்கள் விரோதமாக மாறுவார்கள் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும் கூட்டுத்தொள் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும் அது மட்டுமா எட்டாம் இடத்துல ராகு அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறேன் பஞ்சாயத்து பண்ணுறேன் நன்மை செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று இறங்கி ஒன்று கடகு ஒன்று பிரச்சனையை சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அசிங்க அவமானம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போகக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும் அதனால் எச்சரிக்கையாருங்க ராகுக்கு துர்கிய வழிபாடு பண்ணுங்கள் ஓரளவுக்கு பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் கட்டுக்குள் இருக்கும் வெளிநாடு போகிறேன்னு சொல்லிட்டிங்கன்னா தாராளமாக போகலாம் அப்போது வந்து எந்த எஸ்கேபிசம் எதுலேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு இந்த ஒம்பதுல செவ்வாயிருக்கு சிறப்பு தான் அதுலேயும் இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக்கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆட்வாஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள் கூட மிக சிறப்பான ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது பத்தில் சுக்கரனும் இருக்குது சூரியனும் இருக்குது புதனும் இருக்குது இதில் என்ன குரு பகவானும் இருக்கார் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு புரட்சிகரமான ஒரு அமைப்பு ஏற்படும் தொழிலில் சம்பாத்தியம் இருக்கும் ரெட்டிப்பு வருமானம் ஏற்படும் தொழிலில் வந்து இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம் அது நல்ல பெரிய சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும் அதுவும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய சினிமா துறையில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது அது மட்டும் இல்லை ஃபைனான்ஸ் பிரிவில் பணியாற்றுபவர்கள் அரசு கருவூலம் வங்கிகள் பணிபுரிபவர்கள் நகைக்கடை துணிக்கடை உற்பத்தியாளர்கள் பணியாளர்கள் அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம் இந்த கலை நுணுக்கங்கள் ஒப்பனை கலைஞர்கள் இந்த ஆர்ட்டு ஆர்ட் டைரக்டர் ஆர்ட் பண்ணக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அரசாங்கத்தால் அனுகூலம் அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க அரசாங்கத்தால் அனுகூலம் தந்தையால் அனுகூலம் மற்றபடி பண வரவு என்பது ஒரு ரெட்டிப்பாகும் ஏன்னா ரெண்டு கூடையவன் பதினொன்றில் போய் உட்காண்டிருக்கான் பதினொன்றாம் இடமே அவருடைய வீடு தான் அப்போ பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது சுக்கரனும் உட்காந்துருக்கிறதுனால பெண்களால் செலவினங்கள் இல்லை வருமானம் வரப்போகிறது அதான் ரொம்ப முக்கியம் தாய்மாமனால் வருமானம் பெண்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது இதில் தந்தையால் வருமானங்கள் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்களுக்கு அஞ்சு நாள் சந்திராஷ்டமும் வருது ஆரம்பத்தில் ஜூன் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி அப்புறம் மாத கடைசியில் இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது ஆகிய இரண்டு ஐந்து தினங்கள் சந்திராஷ்டிரம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க சந்திராஷ்டிரமம்னு சொல்லிக்கிங்க நம்ம சந்திராஷ்டிரம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்கன்னு பல சொல்லிட்டு வந்திருக்கோம் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்